Aarvam IAS academy வழங்கும் நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியை கேட்டுட்ருக்கீங்க. டைரெக்டாக கொஸ்டின்குள்ளே போயிடுவோம். 5 முக்கிய செய்திகள் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான கேள்விகளையும் பதில்களையும் பார்ப்போம். முதலாவது முக்கிய செய்தி, இந்தியாவின் முதல் நீருக்கடியில் பயணிக்கும் கொல்கத்தாவின் ஹவுரா மைதான் எஸ்பிளனேட் இடையே நீருக்கடியில் செல்லும் மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இதுதான் செய்தித்தாளில் வந்திருக்க செய்தி. இதில் கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் நீருக்கடியில் செல்லும் மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி எங்கு தொடங்கி வைத்தார்? A Kolkata, B Bengaluru, C Chennai, D Goa. விடை கொல்கத்தா. Where did Prime Minister Narendra Modi launch India's first underwater metro rail service? A. Kolkata, B. Bangalore, C. Chennai, D. Goa. Answer is option A, Kolkata. அடுத்த முக்கிய செய்தி, 2022ஆம் ஆண்டுக்கான கவிக்கோ விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தாவுக்கு வழங்கப்பட்டது. விருதுகளும் ரொம்ப முக்கியம் தேர்வுக்கு. இயர்ஸும் பார்க்கணும், இந்த மாதிரி விருதுகளும் வந்துட்டு கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் எப்படி கேள்வி கேட்கலான்னா, 2022ஆம் ஆண்டுக்கான கவிக்கோ விருது பெற்றவர் யார்? A. Bharani Chellaiah, B. Nellai Jayantha, C. Kumaran, D. Natarajan. விடை நெல்லை ஜெயந்தா, பி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில், Who received the Kavikko Award for 2022? Options: A. Bharani Chellaiah, B. Nellai Jayantha, C. Kumaran, D. Natarajan. Answer is option B, Nellai Jayantha. அடுத்த செய்தி, தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் பவளப்பாறை கண்காணிப்பு மன்னார் வளைகுடாவிற்கு சிவப்பு வண்ண குறியீடு எச்சரிக்கை வழங்கியுள்ளது. கேள்வி, தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் பவளப்பாறை கண்காணிப்பு மன்னார் வளைகுடாவிற்கு எந்த வகை எச்சரிக்கையை வழங்கியுள்ளது? ஏ. சிவப்பு வண்ண குறியீடு எச்சரிக்கை, பி. மஞ்சள் வண்ண குறியீடு எச்சரிக்கை, சி. நீல வண்ண குறியீடு எச்சரிக்கை, டி. பச்சை வண்ண குறியீடு எச்சரிக்கை. விடை ஏ. சிவப்பு வண்ண குறியீடு எச்சரிக்கை. What type of alert was issued by National Oceanic and Atmospheric Administration Coral Reef Watch to Gulf of Mannar? Options: A. Red color alert, B. Yellow color alert, C. Blue color alert, D. Green color alert. Answer is option A, red color alert.
நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் முதல் ரோபோ ஆசிரியரை கேரள மாநிலம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி முதலாவது எது அப்படின்லாம் கூட கொஸ்டின்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த தகவல்ல இருந்து எப்படி கேள்வி வரலான்னா, இந்தியாவின் முதல் ரோபோ ஆசிரியரை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியது? A Punjab, B Delhi, C Bihar, D கேரளா. விடை கேரளா. Which state has introduced India's first robot teacher? Options: A. Punjab, B. Delhi, C. Bihar, D. Kerala. Answer is option D. Kerala. இறுதி முக்கிய செய்தி இன்றைக்கு, தெலுங்கானா மாநிலத்தின் லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. புவிசார் குறியீடு வந்துட்டு நம்ம எல்லா மாநிலத்திலையும் என்னென்ன இருக்குன்றது ஓவராலாக பார்த்து வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு கேள்வி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த மாநிலத்தின் லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? A Punjab, B Telangana, C Bihar, D கேரளா. விடை Telangana, B. Which state received geographical indication for lac bangles? A. Punjab, B. Telangana, C. Bihar, D. Kerala. Answer is option B. Telangana.